இருக்குது அல்லாஹுடம் வேறு யாரிடமும் யாராலும் தர முடியாது சகோதரர்களே எங்களுக்கு யாராவது ஒரு உதவி செய்த தெரியாதவர்கள் பழையின பழக்கம் தான் டேங்க்யூ ஆனா நாங்க முஸ்லீம்கள் என்ன சொல்லுவோம் ஜசாக்கு முல்லாஹும் ஹைரா இவ்வளோ பெரிய துவாவைத்தான் மாத்தி விட்டாங்க டங்க்யூ உண்டு ரௌதத்துல் ஜென்னாவ மாத்தினாங்க வைட் காப்பட் உண்டு அப்படிதான் உலகத்துல மாத்துகிறது மதீனாவில் இருக்குது என்ன ரௌமத்துல் ஜன்னா சொருக்கத்துடைய துண்டல் சொருக்கத்துடைய துண்ட மரக்கடிக்கிறதுக்கு என்ன பெயர் வச்சு விட்டாங்கண்டி வைட் காப்பர்ட் വൈറ്റ് എല്ലാവർക്കും കാപ്പട്ടും അപ്പതാ മാറുണ്ട് മദ്രസാവത്താണ് മാറ്റിനത് മദ്രസാവത്താൻ എപ്പിനത് മെഡ്രാസ് മാറ്റിനത് മമ്പയിന്ന് മാറ്റിന മൊംബൂളെ താൻ ഇസ്താംബൂന്ന് മാറ്റിനത് അല്ലെത്താൻ என்னது மாத்தினது? பிலிப்பைனுடைய தலைநகரணம் இது மெனிலாடு மாற்றினது அமான் எண்ணியை மிக்க சகோதரர்களே வரலாறு சொல்லிட்டே ஃபோஹலா தேங்க்யூன்டு சொல்றதல்ல இஸ்லாம் ஜஸாக் அல்லாஹ் ஹைரா என்பது லேசான உங்களுக்கு உங்களுக்கல்லாஹ் ஹைரை கூலியாக தரட்டும் கண்ணிய சகோதரர்களே பெரியவர்களே இந்த ஹைரான படைப்பா அல்லாஹ் எங்களை படைத்ததுக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தும் முதலாவது விடயம் அல்லாஹ் எங்களை ஷர்ரான படைப்பா படைச்சிருந்தா நாங்க என்ன செய்யும் உலகத்துல ரெண்டு படைப்பு இருக்குது ஒன் டென்ன ஹைருல் பரியா ரெண்டாவது படைப்பு ஷர்ருல் பரியா ஹைருல் பரியாண்டா யாரு അമൽ ചെയോ അവ അല്ലാക്ക് നോമ്പ് പിടിക്കോ അപ്പൊരു இன்னொரு படைப்பு ஷர்ருல் பரியா இந்த பூமியிலே கெட்ட படைப்பு யார் முஸ்லிம் அல்லாத அவ்வளோ பேருக்கும் அல்லா சொன்ன பேர் என்ன தெரியுமா ஷர்ருல் பரியா மூன்றாவது சகோதரர்களே இந்த உம்மத்தை அல்லா ஹயிர் உம்மத்தாக இருக்கிறார் நாங்க லேசான உம்மத் அல்லாஹ் சொல்றானே குதும் கைர உம்மத்தின் உخرجத் லின الناس எத்தனை ஓ தொகுங்கள் வெளியாக வந்தாங்க ஆதம் அலைஹி ஸலாவதுடைய நூஹ அலைஹி ஸலாவதுடைய மூசா அலைஹி ஸலாவதுடைய ஆனா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய உம்மத் நாங்க தான் ஹைரு உம்மா சிறந்த உம்மத் ஏன் சிறந்த உம்மச் மூணு வேளை செய்யணும் நாங்கள் ஒண்டு நன்மையை கொண்டு மக்களுக்கேவோன் எப்பொழுதும் என்ன செய்யணும் நன்மையை ஏவோன் ரெண்டாவது கெடுதியொண்ட கண்டா தடுத்துறோம் கெடுதி கெடுதியொண்ட கண்டா என்ன செஞ்சிடணும் ஒரு தன் ஹௌனானில் முங்கரும் கெடுதியை பார்த்துட்டு மௌனமா மறந்துடக்கூடாது அழிஞ்சா ஒன்னும் செய்ய இல்ல அழிஞ்சது பிற ஜன ஆசாரம் தோலும் அழிஞ்சது செய்யணும் ஒன்றும் செய்ய கெடுதிய கண்டா சகோதரிகளை தடுக்கணும் இது எங்களை தன் ஆம்புலங்கிற யார் எல்லாத்துக்கும் தலையை சாச்சிட்டு போறது ஏவனும் ஒரு ஷர்ரான அழிய இல்லாத எங்களுக்கு ஃப்ளைட்ல போறீங்க ஃப்ளைட்ல போறது ஆகாயத்துல போறீங்க ஆகாயத்துல போகும் பொழுது பாவம் நடக்குது நீங்க தடுக்கணும் அல்ல அதை வச்சு பாதுகாக்கலாம் உளுந்துச்சண்டா ஃப்ளைட் கப்பல்ல போறீங்க பாவம் நடக்குது கப்பல்ல மியூசிக் குடிக்கிறாங்க தடுக்கணும் நீங்க அப்படியே தாண்டிச்சு என்ன செய்யறது என்ன செய்யறது நபி சொன்னாங்க அப்படியே அழிக்கப்பட்ட நீ அழிக்கப்படுவீங்க கியாமத்தில் அனுப்பாட்டப்படுவீங்க நல்லவர்களோடு எங்க பாவம் நடுக்குதோ சகோதரர்களே அங்க தடுக்கிறவன் தான் தைரிய இவங்க ஹைரு உம்ம உம்மத்துல சிறந்த உம்மத் இவங்க தான் அதனாலதான் சகோதரர்களே அல்லாஹ் சொல்றேன் நீங்க அணுவளவு ஹயிர் செய்தாலும் பார்ப்பீங்க இன்ஷா அல்லாஹ்

ஹைர் அவ்வளோ பெறுமதியாள்